இதான் யூனிஃபார்மா? எவ்வளோடா சம்பளம்? ஏய், உன்னதான் கேக்குறேன். ஏய், வேலை கிடைச்சா பேசுறேன்னு சொன்னேடா சங்கரே.
என்ன வேலைன்னா படிச்ச படிப்புக்கு தான் வேலை. ப்ரோவேன் எலக்ட்ரிக் கம்பெனி மஹிந்திரா சிட்டில இருக்கு. மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். சாப்பாடெல்லாம் நான் கேண்டீன்ல பாத்துக்கிறேன். இத பாரு, வேலை கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக மூஞ்சிக்கு நேரம் பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அம்மா மேல சத்தியம் பண்ணிருக்கேன், மொத மாசம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட பேசுவேன்னு.
அது என்ன அப்பா கிட்ட வாட்ஸ்அப்ல மட்டும் பேசுறீங்க, நேர்ல பேச வேணான்றீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு எங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. வேலைக்கு போய் மொத மாசம் சம்பளம் வாங்கிட்டு தான் பேசுவேன்னு அவசரப்பட்டு அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டேன்.
ஓ,
எப்படா வேலைக்கு போவோம், எப்ப சம்பளம் வாங்குவோம், எப்படா அப்பாட்ட பேசுவோம்னு.
வழக்கமா ஆம்பளை பசங்களுக்கு அம்மாவை தானே பிடிக்கும், நீங்க என்ன அப்பாவை சொல்றீங்க?
கரெக்ட் தான். ஆரம்பத்துல எல்லா பிள்ளைங்களும் அம்மா தான் பிடிக்கும். போக போக அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா இடத்த நிரப்புறதுக்கு பொண்டாட்டி வந்துருவா, அப்பா இடத்த நிரப்புறதுக்கு அந்த ஆண்டவன் தாங்க வரணும். எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா பிள்ளைங்களுக்கும் அவங்க அப்பா சாமி மாதிரி.